அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் போட்டித் தேர்வு கணக்குகள் வரிசையில் 2014ஆம் ஆண்டு குரூப் 1 எக்ஸாமில் கேட்கப்பட்ட எளிமையான கேள்வி. ஒன்றுமே கிடையாது. இந்த கேள்விங்கிறது குரூப் 1ல கேட்டிருக்காங்க 2014ல். அப்போ இங்கே என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னா, ஒரு பூந்தோட்டம் சாய்சதுர வடிவில் உள்ளது. சாய் சதுரத்தோட பரப்பளவு கேட்டிருக்காங்க. அப்போ நம்மளுக்கு சாய் சதுரத்தோட பரப்பளவு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். சாய் சதுரத்தின் பரப்பளவுங்கிறது என்னன்னா, ரெண்டு மூலை விட்டத்தோட பாதி, அதாவது ரெண்டு மூலை விட்டங்களின் பெருக்கற் பலனோட பாதிக்கு சமம். இதை நம்ம எப்படி சொல்லலாம்? Half into D1 into D2 சதுர அலகுகள். இங்கே ரெண்டு மூலை விட்டங்கள் கொடுத்துருக்காங்களா? 18 25. ரெண்டு மூலை விட்டங்களோட பெருக்கலுக்கு பாதி. ஓ 2 2, 9 2 18. 9 25 கேட்குறாங்க. 10 25 250. அப்போ ஒரு 25 போயிடுச்சுன்னா 225 மீட்டர் ஸ்கொயர்டு. இது யாரோட பரப்பளவு? சாய் சதுரத்தின் பரப்பளவு. மறுபடியும் சொல்கிறேன், இதை குரூப் 1ல் எக்ஸாமில் கேட்கப்பட்ட 2014ல் கேட்கப்பட்ட எளிமையான கேள்வி. இதில் நம்மளுக்கு என்ன ஒன்று தெரிஞ்சிருக்கும்னா, சாய் சதுரத்தோட பரப்பளவுக்கான ஃபார்முலா தெரிஞ்சிருக்கணும். நம்ம நல்லாவே இணைகரம், சாய் சதுரம், முக்கோணம், சரிவகத்தோட சரிவகம், நாற்கரம், இதோட பரப்பளவுக்கான ஃபார்முலா நம்ம எப்பொழுதும் என்ன செஞ்சிருக்கணும், தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்போ தான் நம்ம எளிமையாக அதை நம்மளோட நேரத்தை மிச்சப்படுத்தும். நம்ம Adada Kanitham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.